எல்லோருக்கும் அடியனின் பணிவான நமஸ்காரம். இந்த வீடியோவில் பகவத்கீதைக்கும் கொரோனா தொற்றுக்கும் உள்ள சம்பந்தம் என்னன்னு பார்க்க போகிறோம். கொரோனா மறைந்து மூன்று ஆண்டுகளுக்கு மேலே ஆகிவிட்டதே, இப்போ போய் என்று நீங்கள்லாம் நினைக்கிறீங்க. ஆனால் நம்மை சுற்றி நடப்பவைகளை பற்றிய தெரிதலும் புரிதலும் இல்லாத காரணத்தால் தான் பல மோசமான நிகழ்வுகள் நடக்கின்றன. அதனோட பலாபலன்களை நாம் நமக்கு சாதகமாக எடுத்துக்கொள்கிறோம். நம்மேல் எந்த தவறுமே இல்லை என்று முடிவே எடுக்கிறோம். சரி, இப்போ சொல்ல வந்ததை பற்றி பார்க்கலாம். உலகத்தையே உலுக்கிய கொரோனா நினைவுகளை கொஞ்சம் அசை போடுங்கள். என்ன நோயின்னே தெரியல, அதனால என்ன மருந்து எடுக்கணும் அப்படின்னும் தெரியல. வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் ஜெயில் கைதி போல இருந்தோம். அது மட்டுமா, எந்த நேரத்தில் அந்த கொடிய வைரஸ் நம்மை தாக்கக்கூடுமோ என்ற உயிர் பயத்திலும் பதட்டத்திலும் நாட்களை நகர்த்தினோம். கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா மகாபாரத போருக்கும் கொரோனா தொற்றுக்கும் நிறைய ஒற்றுமை இருக்குங்க. எப்போ யாருக்கு என்ன நடக்கும், போர்க்களத்தில் நின்ற அர்ஜுவின் அவஸ்தை போல. போரினால் ஏற்படும் விளைவுகளை கண்டு வருந்துகிறான். நம் உறவுகளை நாமே கொல்கிறோமே என்று மனம் வெதும்புகிறான். பகவான் கிருஷ்ணனின் உபதேசத்திற்கு பிறகே தெளிகிறான். இங்கே கொரோனா காலகட்டத்தில் நாம் வீட்டுக்குள் இருக்க வெளியே இருப்பவர்கள் மூலம் நமக்கு கட்டளைகள் பிறப்பிக்கப்பட்டு அதன்படி நடந்தோம். சாப்பிட்டோம், ஆவி பிடித்தோம், கைகளை அவ்வப்போது கழுவினோம், மாஸ்க் அணிந்தோம். அதாவது நாம் கருவியாக இருந்தோம். ஏன் தெரியுமா? நமக்கு மேல் ஒருவன் இருக்கிறான், அவன்தான் ஆட்டுவிக்கிறான் என்று புரிய அந்த காலகட்டம் அவசியமாக இருந்தது. இதேபோல்தான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் அர்ஜுவை, போரில் வீரர்கள் இறக்கிறார்கள், இறப்பார்கள், அதற்கு நீ எப்படி காரணமாவாய்? எதற்கும் நீ கர்த்தா அல்ல, கருவிதான். அதேபோல் போரில் நீ ஜெயித்தாலும் அது நீ பெற்றதல்ல. எனவே அப்போது உன்னை அகங்காரம் தலை தூக்காமல் பார்த்துக்கொள், அதுதான் உன் வேலை. இப்போது புரிந்ததா நேயர்களே? நடக்கும் அனைத்திற்கும் நாம் ஒரு கருவியே என்று புரிந்து கொள்வது மெய்யான உள்ளுணர்வாகும். அதனை நடைமுறைப்படுத்தினால் அதுவே மனிதனின் அகங்காரமற்ற நிலை. எல்லா செயல்களுக்கும் நாம் ஒரு கருவி மட்டுமே என்ற புரிதல் நமக்கு சோதனை காலம் வரும்போது மட்டுமே புரிகின்றது. மறுபடியும் மனம் குரங்காகி கர்வ மரத்தில் ஏறிவிடுகிறது. எனவே எல்லா காலகட்டங்களிலும் உணர்வுகளை கட்டுக்குள் வைத்து பொறுமையாகவும் தன்னம்பிக்கையோடும் சகிப்புத்தன்மையோடும் சமநிலையோடும் இருந்தால் என்னாலும் நன்னாளே பொன்னாளே. முயற்சிப்போம் தோழர்களே. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸை சேனல் காலத்திலேயே போடுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.